ஐயா, தயவுசெய்து வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து டெய்லி மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடித்தாலும் சரி
எனக்கு எதுவுமே நீ வாங்கி தரல, போயினே இரு.
கிடையாது.
நூறு வாட்டி கரண்ட் பில்லு கரண்ட்டை கட் பண்ணுறாங்க. ஆனால் கரண்ட்டு பில்லு மட்டும் எங்கள் வீட்டில் ஏசி ஈசிலாம் இல்லை, ஆறாயிரம் எட்டாயிரம்னு வருது, ஏழாயிரம்னு வருது பில்லு எங்களுக்கு.
நீ வாங்கி தரல, ஞாபகதா? பேசவே கூடாது.
எப்படி வரும்?
சாப்பிட்டாச்சா
ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது வாட்டி நீ கரண்ட்டை கட் பண்ணுற, அஞ்சு நிமிஷம் கொடுக்குற, ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வருது.
ஜோதி வந்தா இப்ப காய் எடுத்தாச்சு.
அஞ்சு நிமிஷம் கொடுக்குற, திருப்பி கட் பண்ணுற, ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வருது. எங்கள் ஏரியா வந்து திருவேற்காடு. தயவுசெய்து வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு கோரிக்கை கொடுக்குறேன். தயவுசெய்து வந்து திருவேற்காடு இபி ஆஃபீஸுக்கு ரைடு வர சொல்லுங்கள்.
குழம்பு கட்டின்னு வந்துக்கிறான் அவன்.
நிஜமா திருவேற்காடு இபி ஆஃபீஸுக்கு ரைடு வர சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டி நூறு வாட்டி கரண்ட்டு கட் பண்ணுறாங்க. ஆனால் கரண்ட்டு பில் எங்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம்னு வருது. ஏசி ஈசி எதுவுமே கிடையாதுங்க.
ஒரு நிமிஷம் இரு.
ரெண்டு ஃபேனு, ஒரு ஃப்ரிட்ஜு, காலைல ஒரு நேரம் ஒரு ஒரு அரை மணி நேரம் மோட்ரு ஓடும், அவ்வளோதான். சுத்தமாக ரொம்ப மோசங்க. திருவேற்காடு நகரம் தான் இபி ஆஃபீஸு வந்து சத்தியமாக சொல்கிறேன், ரைடு வந்தால் நல்லா நிறைய பேர் அதுக்கு பதில் சொல்லுவாங்க, சரிங்களா? இபி வந்து இன்றைக்கி வந்து கரண்ட்டு பில் எங்குமே அஞ்சரை மணிக்கெல்லாம் ரோடு லைட்டு கட் பண்ணுறாங்க.
கம்முனு இரு. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
மெயின் ரோடு பைபாஸ் ரோடு லைட்டுங்க. அங்கே வந்து வீட்டில் இங்கே ரோடு மெயின் ரோடு அஞ்சரை மணிக்கெல்லாம் எப்படிங்க கரண்ட்டு கட் பண்ணுவாங்க? லைட்டு ஒரு ஒரு லைட்டு எரியலாங்க, இருட்டாகுதுங்க, குண்டும் குழியுமாகுதுங்க. இவங்க ரோடாக போட்டு வச்சுக்கிறாங்க. பள்ளம் மேடு குண்டு குழிமா, பள்ளத்தை நோடுறான், மூட மாடுறான். சரியா மாறு சரியா எனக்கு நானு போயிடுறானுங்க, அப்படியே விட்டு போயிடுறானுங்க. தம்மா அதுமே ஊந்தி வந்து போடுதா.
நான் இது கறி கிடையாது,
அங்கேருந்து இங்கே திருவாரூர்லேருந்து கோயம்பேடு வர முடியல, பே பாரிஸ் போக முடியல.
குழம்பு கட்டின்னு வந்து ரெண்டு கறி கிடையாது.
அஞ்சரை மணிக்கெல்லாம் கரண்ட்டை கட் பண்ணிடுறாங்க. ரோடு லைட்டு ஒன்று கூட எரியாது, ஆறு மணி வரைக்கும் எரியணும். அதுக்கு யார் பில்லு கட்டுறா சொல்லுங்கள்? அதுக்கு யாருன்னா கட்ட போகிறாங்களா? இவங்க கட்சி மீட்டிங் மட்டும் போடா மாட்டோம் கொக்கி போட்டு அடிச்சுக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் பில்லு கட்டுறாங்களா இவங்க? இது இந்த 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 கர கரண்டெல்லாம் திருடி கேரளாவுக்கு விற்கிறாங்களா, இல்லை ஆந்திராவுக்கு விற்கிறாங்களா, இல்லை கர்நாடகா விற்கிறாங்களா?
அது திருட்டு கரண்ட்.
எங்கேயோ விற்கிறாங்க. இந்த பத்து வருஷம் காஞ்சதுக்கு இவங்க இந்த ஆட்சி, திமுக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி, டிஎம்கே ஆட்சி, பத்து வருஷம் காஞ்சதுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் சுரண்டுறாங்க, அங்கெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, அங்கங்கெல்லாம் வருமானத்தை தேடிக்கிறாங்க. இன்றைக்கி கவர்மெண்ட் பஸ்ஸுங்க, பப்ளிக் பஸ்ஸு எங்கேயாவது யாரையாவது கண்டுபிடிக்க முடியுதா? ஸ்கூல் பஸ்ஸு மாதிரி போகுதுங்க, ஸ்கூல் பஸ்ஸு காலேஜ் பஸ்ஸு மாதிரி இருக்குதுங்க. அது ஸ்கூல் பஸ்ஸா காலேஜ் பஸ்ஸா கூட தெரியல, கவர்மெண்ட் பஸ்ஸே தெரியாதுங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் நம்பர் கூட பின்னாடி கிடையாதுங்க. எவனா ஒருத்தன் ப பஸ்ஸுக்கார bus driver, government bus driver யாராவது ஏற்றி சாவடிச்சுட்டு போயிட்டானா அந்த நம்பரை நீ எப்படி கண்டுபிடிப்ப? ஃபுல்லாக நீ சிக்கரை விளம்பரம் சிக்கரை ஒட்டி வச்சுக்கிற. இதே நீ ஒரு ஆட்டோவில் ஒரு விளம்பரம் சிக்கரை ஒட்டி தான் ஆர்டிஓ மடகுற, நீ ஏன் ஒட்டின, இதுக்கு கேஸ் ஃபைன் போடு ஐநூறுரூபா அப்படின்னு ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் போடுறாரு. கேள்வி கேட்டால் ஓவராக பேசுனா அதுக்கு ஒரு ஆயிரரூபா ஃபைன் போடுறாரு.
இன்றைக்கி கவர்மெண்ட்டு பஸ்ஸு விளம்பரத்தோடு போய் எஃப்சி பாஸ் ஆகுதுங்க. தீவுத்திடல் பொருள் காட்சியில் போய் நில்லுங்க பாருங்க, பஸ்ஸு எஃப்சி பாஸ் பண்ண எப்படி பண்ணோம்?
ம் ம்
விளம்பர போர்டு, விளம்பர பலகை, விளம்பர நோட்டீஸ் ஏதாவது இருக்கலாமா? எல்லாம் அப்படியே போய் நிற்கிறாங்க. எஃப்சி பாஸ் ஆகுது. இது இந்த கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு பின்னாடி இரநூறுவா பார்க்கிங் ஆண்டா பஸ்ஸெல்லாம் வந்து எஃப்சி பாஸ் ஆகுது. வந்து பாருங்கள், விளம்பர போர்டாக வந்து எஃப்சி பாஸ் ஆகுது. அதெல்லாம் பண்ணலாமா? அதெல்லாம் ரூல்ஸுக்குதா? கவர்மெண்ட் சட்டத்தில் ரூல்ஸுக்குதா? மோட்டார் வாங்கின சட்டத்தில் இப்படி இவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு பப்ளிக் ஒரு சட்டமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
கரெக்டாக தான்.
தவறா தவறு இல்லையா?
தவறு.
இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் தான் நடக்கும். ஏன்னா இந்த அநியாய அக்கிரமம், அராஜகம் இதெல்லாம் பேர் போனுங்க ஒன்று ஒன்றா நம்பர் அவங்க தான்.
ஆ ஆமாம்,
மற்றபடியெல்லாம் வந்து எந்த ஒரு ஆட்சி அரசியல்வாதிகளுக்கும் எந்த ஒரு ஆட்சிக்கும் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் அந்த அளவுக்குலாம் வந்து தெரியும், மனசாட்சியோடு நடந்துக்குவாங்க.
அது கிடையாது.
எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஏன் அவங்க மின் கட்டணத்தை உயர்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க துவக்க போகிறதுக்காக மின் கட்டணம் உயர்த்தாங்க.
ஏங்க மின் கட்டணம் அதுதாங்க, அதுதான் மின் கட்டணம் மட்டமாக உயர்ச்சி.
ஆ
பால் விலையிலேருந்து அரிசி பருப்புலேருந்து எண்ணெயிலேருந்து எல்லாமே உயர்ந்து போச்சுங்க. பஸ்ஸு மட்டும் தாங்க பிரியாக விட்டாங்க. காரி மூயிறாங்க பொம்பளைங்க, எங்களுக்கு என்ன பஸ்ஸு யாரு காட்டான்னு கேட்குறாங்க. எங்களுக்கு என்னத்துக்கு பிரியாக விடணும்? நாங்கள் பிரியாக காட்டோமா? நாங்கள்லாம் பிச்சையாக எடுக்கிறோம். எங்க நாங்கள் எங்களுக்கு பஸ்ஸு நீ இலவசமாக ஆகிட்டு கரண்ட் பில்லை ஏற்றிட்டியே, இப்படி வாங்கி அப்படி விட்றியே அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்மார்க் வேலை செய்யுதுங்க. எங்கே போனாலும் சறுக்கு, எங்கே போனாலும் சைடிஸ் வித்து சைடிஸோட குவார்ட்ரு இரநூறுபா.
கரெக்டு. ம் ஏ திமுக டென்ட்ரு.
என்ன டிஎம்கே குடும்பத்தோட கொடியை பிடிச்சாங்க வீட்டு வாசலில். டாஸ்மாக்கை மூடு, டாஸ்மாக்கை மூடுன்னு இவங்க தானேங்க மூடினாங்க, குரல் கொடி பிடிச்சாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி நீ யூடியூப் சேனல் அப்படி தட்டி பாருங்க,
கள்ளக்குறிச்சி மேட்டை மூடி மறைச்சிட்டாங்க.
ஆ மறந்துட்டாங்க.
சரிங்களா? இதே இதே இது இருங்க இருங்க கள்ளக்குறிச்சி இல்லை இல்லை இல்லை
கள்ளக்குறிச்சி மேட்டை சாராய மேட்டை மூடி மறைச்சிட்டாங்க.
கள்ளக்குறிச்சி
கள்ள சாராயம் குடிச்சா பாஞ்சு பாஞ்சு லட்ச ரூபா. இதே கவர்மெண்ட்டில் இவங்க விற்கிற சாராயம் குடிச்சு செத்து போனால் பத்தாயிரம் ரூபா ஃபைனா.
பார்த்து.
எந்த ஒரு நியாயங்க? எந்த அறிவாளிங்க? இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சி அங்கே நடக்குது. இது இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சியாக நடக்குது. இது டாஸ்மாக்கு கவர்மெண்ட்டு சரக்கு குடிச்சிட்டு போயினா போலீஸு பிடிச்சி பத்தாயிரம் ரூபா ஃபைன் போடுறாங்க. சரியா? அந்த வண்டி எடுக்கிறதுல ப பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது.
பதினெட்டாயிரம்.
இதே கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போனால் பாஞ்சு லட்ச ரூபா வீட்டுக்கு வருதுங்க.
ஆ அப்போ என்ன காரணம்?
வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன தம்மா பண்ணுறாங்க? நீ நேற்றுக்கு நீ டாஸ்மார்க் போய் குடிக்கிற, போய் கள்ளச்சாராயம் போய் குடிப்போ, நீ செத்து போனால் வீட்டுக்காவது பாஞ்சு ரூபா வரும், என் பொண்ணு புள்ளிங்களை இப்போ நான் படிக்க வச்சு ஆளாக்குவேன் அப்படின்றாங்க.
ஏன்னா உன்னால பிரயோஜனம் இல்லை.
ஆ அப்படின்றாங்க. உண்மைதான்.
கவர்மெண்ட்டு பாருங்க, கள்ளச்சாராயத்துக்கு பாஞ்சு லட்சம் கொடுக்குது, கவர்மெண்ட்டு விற்கிற சரக்குக்கு பத்தாயிரம் ரூபா ஃபைனை போடுது.
ஆ
எந்த புத்திசாலிங்க அது? எந்த அறிவாளிங்க? தெரியல, இது ஒன்றும் புரியல. இது இது ஆட்சி ந இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சி நடக்குதா, இல்லை ஸ்டாலின் ஆட்சி நடக்குதா, டிஎம்கே ஆட்சி நடக்குதா? எனக்கு ஒன்றுமே புரியலங்க.
திமுக அரசு வந்ததுலேருந்து பால் விலையை ஏற்றிட்டாங்க, மின் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, அப்புறம் சொத்து வரியை ஏற்றிட்டாங்க. என்ன காரணம் நினைக்கிறேன், ஏன் தொடர்ந்து விலையை ஏற்றிட்டே இருக்காங்க?
அதான் சொல்கிறேனுங்க, பத்து வருஷமாக காஞ்சி போயிருந்தாங்க. எங்கெல்லாம் கையை வைக்கணுமோ அங்கெல்லாம் சுரண்டுறாங்க, பிடுங்குறாங்க, அடிக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு தளத்தில் பசங்க படிக்கிற பசங்களாம் கஞ்சாச்சு சுற்றுதுங்க.
அடுத்த ஆட்சி வருமோ வரமாட்டோமோ?
கஞ்சா அரிசி சுற்றுதுங்க. ம மரியாதைலாம் நானே தெரிய மாட்டேதுங்க. அந்த கஞ்சாக்கெல்லாம் யாருங்க பொறுப்பு சொல்லுங்கப்பா.
அடுத்த ஆட்சி வருவோமோ வரமாட்டோமோ?
இந்த இப்போ படிக்கிற பசங்களுக்கு கஞ்சா அடித்து ஊரெல்லாம் சுற்றி நிற்கிறானுங்கல்ல, அநியாயக்கரமாக பண்ணுங்கிறானுங்க. பின்னாடி ஒருத்தன் கட்டையை வச்சுருக்கிறான், நிற்கிற கண்ணாடி, கார் கண்ணாடி, ஆட்டோ கண்ணாடி, எல்லாம் கண்ணாடி வச்சு போயினுக்கிறான். இது யார் பொறுப்பு? இந்த அவ்வளோ பசங்க மறுநாள் அவனை தூக்கின்னு போய் அன்றைக்கே பூச்சின்னு போய் ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டேஷனில் உட்காருவாங்க. மறுநாள் அவன் கேட்குறான், நான் ஏன் இங்கே உட்காந்துக்கிறேன், நான் எப்படி என்னை யார் இங்கே கொண்டு வந்து விட்டா, நான் என்ன பண்ணேன்னு கேட்குறான் அவன்.
சட்டம் சீர்குலைஞ்சு நிற்கிது இப்போ தமிழ்நாட்டில்.
போதை இது எல்லாமே தெரிஞ்சு தான் நடக்குது.
சரிங்க, கடந்த முறையில் எந்த அளவுக்கு மின் கட்டணம் கட்டிட்டு இருந்தீங்க? இந்த விலையை எடுத்தாலும் எவ்வளோ கட்டணும் எதிர்பார்க்குறீங்க?
சத்தியமாக சொல்கிறாங்க, ஆயிரம் ரூபாய் மேலே நான் என் வீட்டுக்கு நான் கட்டினதே கிடையாதுங்க. ரெண்டு ஃபேனு, ஃப்ரிட்ஜு, அரை மணி நேரம் மோட்ரு ஓடும், டியூப்லைட்டு ரெண்டு. சத்தியமாக சொல்கிறேன், ஆயிரம் ரூபாய் மேலே நான் இது வரைக்கும் நான் கடந்த ஆட்சி இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், ஆயிரம் ரூபா மேலே நான் கட்டினதே கிடையாது. இன்றைக்கி ஆறாயிரம் ரூபா வருதுங்க.
ஏங்க அவர் சொல்றது தவறுங்க. ஆயிரம் ரூபாய் இல்லை, நானூறு முந்நூறு ஆறுநூறு இதுக்குள்ளதான் வரும். ஏன்னா அது கரெக்டான மீட்டர். இவர் இருக்கிறது வாடகை, வாடகையில் வந்து நான் சொந்தமாக இருக்கேன். அப்போ அதனால் வந்து வாடகை கம்மி தான், கரண்ட்டு பில்லு கம்மி தான். வாடகை தாரார் ஏற்றுறாங்க விலையை. அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அரசாங்கம் கண்டுக்கணும். என்ன கண்டுக்கணும்? ஏன் ஏற்றுற? எதுக்கு ஏற்கனவே எல்லாம் போட்டு வச்சுருக்க, இப்போ தெ தெரியாது எதுக்கு வாங்குறாங்க? நீங்கள் எதுக்கு அதிகமாக லஞ்சம் வாங்குறீங்க? நீங்கள் லஞ்சம் வாங்குறதுனால எல்லாரும் ஏற்றுறாங்க. போக்குவரத்து மெயினுங்க. போக்குவரத்து போக்குவரத்தினுடைய உழைப்பு உங்களுக்கு குளிர் சாதனம், பஞ்சமெத்த
டியூ நிற்கிதுங்க, ரெண்டு மாதம் டியூ நிற்கிதுங்க.
பட்ஜெட்டே கிடையாது சார்.
கரண்ட் பில்லை தாங்க கட்டினேன் நான். மூணு மாதம் வண்டி எனக்கு டியூ பெண்டிங்கு. எனக்கு ரெண்டு மாதமாக வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் பில்லு வருது. ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் ரெண்டு மாதம் டியூ நிற்கிது, ஒரு டியூ தான் கட்டிக்கிறேன் நான். இந்த ரெண்டு மாதம் டியூவை கரண்ட் பில்லு போய் கட்டினேன் இபி ஆஃபீஸில். கேட்டால் கொடுப்பாங்களா எனக்கு? இந்த பொழப்பு தான் எனக்கு, ஆட்டோ ஓட்டி தான் நான் பொழப்பு பார்க்க முடியும். கரண்ட்டு வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டி பத்து வாட்டி கரண்ட்டை கட் பண்ணுறானுங்க.
எல்லா தமிழ்நாட்டோட தலையத்தை மாற்றி
ஷட் டவுன்னு சொல்லிட்டு காலைல கட் பண்ணிடுறானுங்க.
சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
ஒம்பது மணி கட் பண்ணால் அதான் நைட்டு ஒம்பது மணி தான் வருது. ஆனால் கரண்ட்டு பில்லு மட்டும் எப்படிங்க ஆறாயிரம் ஏழாயிரம் வருது எனக்கு? பை சொல் சொல்லுங்கள். திருவேற்காடு இபி ஆஃபீஸை சத்தியமாக சொல்கிறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து திருவேற்காடு இபி ஆஃபீஸில் வந்து ரைடு வரணுங்க.
அது ஏன் வருது, எதுக்கு வருது? மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் வீட்டில் வந்து வாங்குறாங்கல்ல, அது வேணாம்னு சொல்லுங்கள், வேணாம்னு சொல்லுங்கள்.
ம்
எங்கள் வீட்டில் வாங்க, எனக்கு எங்கள் வீட்டில் வேணாம்னு சொல்லுங்கள்.
ம் ம் ம்
அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல, அது நீங்கள் கட்டி தான் ஆகணும். நீங்கள் ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா, மாதம் ஆனால் ஆயிரம் ரூபாய் பொம்பளைக்கு ஆயிரம் ரூபாய் தரணும்னு சொல்கிறதில்ல மு ஸ்டாலின், அது நீங்கள் வாங்குறீங்கல்ல, ஏன் வாங்குறீங்க? நீங்கள் நல்ல நீங்கள் நல்லா உழைக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா பண்ணுறீங்க. நீ ஒரு ஆட்டோ ஓட்டுற டிரைவரு எப்படி மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுற? எப்படி eb bill பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்ட முடியும் சொல்லு?
மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் எனக்கு வேணும்னு சொல்லு. ஆயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிட்டா நீ அதை அது இது உனக்கு கூட தேவையில்ல. குடும்பம் ஏன்பா எனக்கு ஏன்பா ஆயிரம் ரூபாய் தர, ஓட்டுக்கு ஐநூறுரூபா தரல, எனக்கு அந்த ஐநூறு ஐநூறுரூபா வேணாம்னு சொல்லு நீ. அப்போ நீ வாங்குறல்ல, ஆயிரரூபா வாங்குற, மாதம்னா ஆயிரரூபா ரேஷன் கார்டு வாங்குற. அப்பா மூணு புள்ள இருந்தும் மூணு புள்ளி மூணு புள்ள சோறு போடலன்ட்டு எனக்கு நான் மாதம் ஆயிரரூபா வாங்குறேன். முதியோர் திட்டத்துக்கு ஆயிரரூபா வாங்குறேன். இது முதியோர் இது திட்டத்துக்கு ஆயிரரூபா வாங்குறேன். எல்லாத்துக்கும் ஆயிரரூபா வாங்குறல, அந்த ஆயிரரூபா எங்கேருந்து வருது உனக்கு சொல்லு?
நீ இல்லப்பா, ஒரு வாட்டி ஆயிரம் ரூபாய் தான்.
இரு ஆ இரு
நீ இது நாலுல ஒண்ணு வாங்கினா மூணு
இரு இரு.
இங்க இரு.
கட்டு உனக்கு.
ஒருத்தர் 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 இரு, அவர் பேசி முடிட்டான்.
இது யாராவது கேட்டாங்களா? ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய் கேட்டாங்களா?
இல்லை, ஆ நீ ஏன் நீ ஏன் வாங்குற?
யார்
அவங்க
யார் ஏமா கேட்டாங்க?
வாங்கினா?
ஆயிரம்
இருங்க பேசணும்.
ஊர்ல கொடுக்கலையா?
ரூபா கொடுக்குறாங்க. ஆஹா நீ நீ பேச இருப்பா.
எத்தனை பேருக்கு கொடுத்தா? உன் ஆளுக்கு கொடுத்தா, உன் கட்சிக்காரனுக்கு கொடுத்தியா?
ஏம்மா நீ வாங்காதப்பா, நீ வாங்காத, எனக்கு நீ வாங்காதேன்னு நான் சொல்றேன்.
உன் கட்சிக்காரனுக்கு கொடுத்தாயா? நீ வாங்கினையா? யார் யா வாங்கினா?
நீ வாங்காதேன்ற
நீ வாங்கினியா? நான் வாங்கினா? நான் வாங்கலையே, நான்
அவர் பேசி பேசி முடிக்கிட்டேண்ணா.
பேசி மட்டும்பா.
வாங்கவே இல்லையா?
நீ ஏம்பா
ஏங்க இந்த ஏங்க
இல்ல தலைவர் தலைவர் தலைவர்
நான் சொல்றது கேப்பா, நீ வாங்காதப்பா, நீ வாங்காதேன்ற.
மாசம் ஆயிரம் ரூபாங்க, வருஷத்துக்கு எவ்வளோங்க? பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுதா?
நான் எத்தனை பேர் அது முதியோர் திட்டத்துலயா எட்டு புள்ளக்கிறான்
ஏங்க வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகுதுங்க. இல்ல இல்ல சொல்லுங்க, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தாங்க ஆகுது.
ஏங்க முதியோர் கொடுத்தாங்க அவனா?
எட்டு புள்ளக்கிறான் தல, எட்டு புள்ளக்கிறான். எட்டு புள்ளக்கிற இடத்துல முதியோர் திட்டத்துல ஆ ஜெகன்மோகன் ரெட்டிங்களா அந்த இதெல்லாம் கிடையாது.
ஏங்க ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி மாசத்துக்கு ஆ ஆ
எட்டு புள்ளக்கிற இடத்துலயும் ஆயிரம் ரூபாய் வாங்குறான் மாசம். இதுல பன்னெண்டு புள்ளக்கிற இடத்துலயும் வாங்குறான்.
ஆமா,
ஏன் வாங்குற, ஏன்
எத்தனை பேர் கொடுத்தா நீ ஆயிரம் ரூபாய்?
சரி
வாங்குற? எனக்கு வாங்கடா, எனக்கு ஏன்டா என் எனக்கு பிள்ளைங்க இதெல்லாம் சோறு போடணும்னு
எத்தனை பேர் வாங்குறாங்க?
சத்தியமா தருக்கு
சொல்லல.
சரி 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 சரி
சரி, நீ சொல்லு முதல்ல, நீ சொல்லு, நீ சொல்லு
ஆ.
சரி கணித
முதல்ல,
தருக்கு போனா
சரி
நீ சொல்லு முதல்ல.
சொல்லுவேன்.
சரி.
ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற அனைத்து கிராம படித்த பசங்க அனைவருமே, புரியுதுங்களா, கண்டக்டரு, டிரைவரு, பொதுப்பணித்துறையிலேருந்து எல்லா தொழில், உணவுத்துறையிலேருந்து எல்லா தொழிலுக்குமே வேலை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. திருவண்ணாமலை மாவட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார், புரியுதுங்களா?
ம்
எந்த குறையும் கிடையாது, புரியுதா? அவர் எந்த கட்சியில் போனாலும் சரி தான், அவர் யாருன்னு சொல்கிறா அவங்க தான் ஜெயிப்பாங்க, புரியுதா? அவர் தெய்வம்.
திருவண்ணாமலைனா ஏவாவேலு அவர் தான்.
அவரை தவிர வேறு யாரும் கிடையாது, பண்ணவே முடியாது.
அவரை மீறி யாரும் அரசியல் பண்ண முடியாது,
பீஸ் இருக்கா பிரியாணியில்?
திரு கு பிச்சாண்டி அவர்கள்
நான் அவர் நல்ல மனுஷன்தான், அவர் தப்பானவர் கிடையாது, அவரும் இருக்குது, புரியுதா? அவர் மீறி யாரும் செயல்பட மாட்டாங்க. அவரும் அதே தான், அதே இடத்துல தாங்கிறார், புரியுதுங்களா?
அதில் ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டிருப்போம், எடுத்துக்கோ தலை.
ஏவா வேலை தவிர பிச்சாண்டி, கூ பிச்சாண்டி இல்லைன்னா கூ பிச்சாண்டி தவிர, ஆமாம், புரியுதுங்களா?
துணை சபாநாயகர்.
அவரும் வந்து நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷன்தான். அவங்கள தவிர வேறு யாரும் அங்கே ஆட்சி பண்ண முடியாது.
திருவண்ணாமலையில் ஏவாவேல் கை காட்டுற ஒரு நபர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியும், அப்படி தானே?
சத்தியமாக சொல்கிறேன். ஆமாய்யா, ஒவ்வொரு படித்த பசங்க அனைவருமே சொல்கிறேன், என் வயசு ஆகட்டும் சின்ன பசங்களாகட்டும், ஏவா வேலை யார் எங்கே எப்படி எந்த பாதையில் போகிறாரோ அந்த பாதையில் தான் போவாங்க, புரியுதா? அவர் எந்த கட்சியில் போனாலும் சரி தான், கட்சியில் மாற மாட்டார். அவர் ஏற்கனவே கரெக்டாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதில் போனாலும் சரி தான், அவங்க தான் ஜெயிப்பாங்க.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.